1.5 கிலோ சிக்கன் எடுத்துக்குவோம். ஒரு கிளாஸ் தயிர் எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி எடுத்துக்குவோம். அரை ஸ்பூன் சோம்பு போட்டு எடுத்துக்குவோம். கொஞ்சம் சிறிதளவு உப்பு போட்டுக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா பெதறி முக்கால் மணி நேரம் பிரிட்ஜில் வச்சுருவோம். மசாலாவுக்கு தேவையான பொருள் இப்போ எடுத்துக்குவோம். 4 பட்டை, ஜாதி பத்திரி சிறிதளவு, புழுங்கரிசி கொஞ்சம், 2 கிராமு, 2 ஏலக்காய், ஸ்டார் சிறிதளவு, ஜாதி பத்திரி சிறிதளவு எடுத்துக்குவோம். 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். போட்டு இதை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். 8 கார மிளகா, 3 காஷ்மீர் மிளகா போட்டு நல்லா ரைட்டாக வதக்கிக்குவோம். 8 பல் சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். 2 ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சிறிதளவு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பூண்டு கொஞ்சம் நிறமான பிறகு புழுங்கரிசியை போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்குவோம். இதுக்கப்புறம் தான் மல்லி போட்டுக்கிறணும். இதுக்கப்புறம் தான் மிளகு ஜீரகம் போட்டுக்கணும். போட்டு நல்லா வறுத்திங்கன்னா மணம் நல்லா மணம் வரும் உங்களுக்கு. நல்லா பூண்டு வந்து நல்லா வதங்கியிருக்கும். அதை எடுத்து தனியாக வச்சு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்குவோம். மசாலா மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். ஒரு தேங்காய் பூவை போட்டுக்குவோம். கசகசா ஊற வச்ச கசகசா கொட்டிக்குவோம். 8 பல் முந்திரி பருப்பை போட்டுக்குவோம். இதை போட்டு தனியாக அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். ஆயில் 150 மில்லி ஊற்றிக்குவோம். ஆயில் காஞ்ச பிறகு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்குவோம். நல்லா வதக்கிட்டு 2 பட்டை 2 கிராம் போட்டு நல்லா தாளிச்சுக்குவோம். சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை 5 பீஸை போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்குவோம். சிறிது அளவு உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு போட்டிருக்கோம். இதோட 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா கண்ணாடி பதக்கம் வதங்கின பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் 3/4 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்கி விட்டு நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சிருந்த 5 தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஃபுல்லாக நல்லா வதங்கணும். அரை பதக்கு வாங்கிடுச்சு. இப்போ வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் சோம்பு போட்டும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் எடுத்து போட்டுக்குவோம். போட்டுட்டு சிக்கன் குழம்புக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாவையும் இப்போ போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிக்குவோம்.